ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு June 5th World Environment Day, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு தினம். அது நம்ம ஸ்கூல் ஆஃப் நர்சிங்கில் என்ன பண்ணோம் அப்படின்னு சொன்னால், அப்போ வந்து சுற்றுச்சூழலை நம்ம சுற்றி இருக்கிற இடத்த நம்ம எப்படி வச்சுக்கிறோம் அப்படிங்கிறத பற்றி தானே நம்ம அந்த டேயில் நம்ம வந்து அவேர்னஸ் கொடுக்குறோம். அதனால் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால், எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் வச்சு பார்த்திங்கன்னா, இப்போ எங்கள் ஸ்கூல் ஆஃப் நர்சிங்கை சுற்றியும் இருக்கிற அந்த ஏரியாவில் நல்லா கார்டன் மெயின்டைன் பண்ணுறாங்க. புது புது மரங்களோட அந்த கண்ணெல்லாம் வச்சாங்க. வச்சு தண்ணி ஊற்றி அதை வளர்க்குறாங்க. அதை சுற்றி இருக்கக்கூடிய அந்த களைகள்லாம் எடுக்கிறாங்க. அதனால் இந்த இடங்கள்ல குப்பைகள் போடாமல் இருக்காங்க, பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாமல் இருக்காங்க. இந்த ஏரியாவில் இந்த இயற்கை தான் நம்மளை பாதுகாக்குது. நம்மளும் அந்த இயற்கையை அதை வந்து பாதுகாப்பாக வச்சுருக்கணும். இல்லாட்டி பார்த்திங்கன்னா இந்த டிசாஸ்டர்ஸ் எல்லாம் வருது இல்லையா, வெள்ளம், நிலநடுக்கம், அந்த மாதிரியான டைம்லலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் நம்ம இந்த நம்மளோட என்வாயன்மெண்ட்டை நம்ம சேஃபாக பாதுகாப்பாக வச்சுருக்கணும். இந்த தண்ணி, காற்று, மண், இது மூணுமே தூய்மையாக இருந்தால் தானே நம்மளோட லைஃப் நல்லாயிருக்கும். அதனால் அந்த தண்ணியை, காற்றை, மண்ணை வந்து நம்ம தூய்மையாக வச்சுக்கணும், மாசுபடுத்தாமல் நம்ம பார்த்துக்கணும். அதுதான் மெயின் எய்ம். அதனால் நம்ம நிறைய மரங்களை நட்டு வளர்த்து சுற்றுப்புற சூழலை பாதுகாக்கலாம். பசுமையான பூமியை நம்மளோட ஃப்யூச்சர் ஜென்ரேஷனுக்கு நம்ம கொடுக்கலாம். இந்த சேஞ்சஸை நம்மள்ட்ட இருந்து நம்ம தொடங்கலாம். Okay, bye.